அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை அதன் படிப்பினைகளோடு தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே நாம் இதுவரை சொன்னதை கொஞ்சம் நினைவு மனதிலே ஆசை போட்டுக் கொள்வோம். இடையில நிறைய விஷயங்கள், படிப்பினைக்குரிய பல விஷயங்கள் பேசப்படுகிறது. அது குறித்து நாம் கவனத்தை அதிகம் செலுத்தாமல் பெருமானாருடைய வரலாற்றை நாம் கொஞ்சம் முக்கியமாக பார்க்கணும். முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை, பொதுவாக வரலாற்றை அறிவதால் என்ன நன்மை என்று நாம் பார்த்தோம். அந்த வரலாற்றை அறிவதன் மூலமாக நமக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் தருவான், நேர் வழியை தருவான் அப்படிங்கிறது. அதனால வரலாறு ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு சில நாட்கள்ல நம்ம அந்த வரலாற்றை கேட்காமல் போய்விட்டாலும் கூட நம்ம வாட்ஸ்அப்ல அந்த ஆடியோ வருது, அதை வந்து நம்ம கவனமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை நம்முடைய வாழ்நாளில ஒரு முறையாவது முழுமையாக கேட்டுவிட வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில நாம் அதை கேட்க முயற்சிக்கணும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முன்னாலேயே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னாலேயே எல்லா நபிமார்களுடைய உயிர்களையும் வானலோகத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து, நான் இப்படி ஒரு நபியை அனுப்பப் போகிறேன், அவரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களை ஒப்புக்கொள்ள வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா உடன்படிக்கை செய்தார். அதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னான். அதற்கு பிறகு அந்த மக்கமா நகரத்தில் காபா உருவான வரலாறு, அங்கே மக்கள் குடியேறிய விதம், அங்கே முதல் முதலாக குடியேறியவர்கள் ஹாஜரா அம்மையார் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தான். அதற்கு பிறகு ஜுர்ஹூம் கிளையினர் அங்கே மக்காவிலே குடியேறினார்கள். அவர்களிலிருந்து ஒரு பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்வு செய்து திருமணம் செய்தார்கள். அந்த பரம்பரையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அதற்கு பிறகு பெருமானாருடைய பரம்பரை நாம் பார்த்தோம். அதுல ஒரு முக்கியமான சில 5 நபர்களையாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் சொன்னோம். பெருமானாருடைய பாட்டனார், அதற்கடுத்தவர், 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 ஐந்தாவது நான்காவது பாட்டனார் குசை. இதுவரையிலேயும் நாம் அதை சொன்னோம். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த விதம், அவர்கள் இயற்கையான முறையிலே மற்ற குழந்தைகளைப் போல அவர்கள் பிறக்கவில்லை. பிறக்கிற போது நடந்த அற்புதங்கள், அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட்ட அந்த விதம், அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால்குடி பருவம் சம்பந்தமாக இப்போது நாம் பார்த்து வருகிறோம். மரியாதைக்குரியவர்களே, யுகாலு அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்தலஅ மின் சமானியத்தின் மினன் நிசாஇ. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 8 பெண்களிடத்திலே பால் குடித்திருக்கிறார்கள் என்று வரலாற்றிலே குறிப்பிடுகிறது. முதலாவதாக ஆமினா பின்த் வஹப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தாய், சில நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்தார்கள். இரண்டாவது சுவைபத்துல் அஸ்லமியா என்று சொல்லப்படுகிற அபூ லஹப் அவருடைய அடிமை, அவரால் உரிமை விடப்பட்டவர், அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்தார். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மூன்றாவதாக, நான்காவதாக, ஐந்தாவதாக பால் கொடுத்தவர்கள் 3 பெண்கள் பால் கொடுத்திருக்கிறார்கள். பனி சலீம் கோத்திரத்தை சார்ந்த 3 பெண்கள் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்திருக்கிறார்கள். 5 பேராச்சு. ஆறாவதாக உம்மு ஃபர்வா என்கிற பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்திருக்கிறார்கள். ஏழாவதாக உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பால்குடி பாட்டிய பெண்களில் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய பெண், மறக்காமல் இருக்க வேண்டிய ஒரு பெண் யார் என்றால் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பூரணமாக அவர்களுடைய பால்குடி பருவம் முடிகிற வரையிலையும் 2 ஆண்டுகள் வரையிலையும் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பால் கொடுத்தார்கள். மரியாதைக்குரியவர்களே, இந்த ஹலீமத்து சஅதியா அவர்கள் ஹலீமா பின்து அபி துவைப், அதாவது அபி துபைப் என்பவருடைய மகள்தான் ஹலீமா அவர்கள். துகன்னா உம்மு கபசா, அவர்களுக்கு உம்மு கபசா என்றும் சொல்லப்படும் பெயர், அவர்களுக்கு பட்ட பெயர். ஏன்னா கபசா என்கிற ஒரு மகள் அவருக்கு இருந்த காரணத்தினாலே கபசாவின் தாய் என்கிற பொருள்படுகிற உம்மு கபசா என்கிற பெயர் அவர்களுக்கு சூட்டப்படுகிறது. வஸௌஜுஹா வஹுவல் ஹாரிஸ் இப்னு அப்துல் உஸ்ஸா, அப்துல் உஸ்ஸாவின் மகன் ஹாரிஸ் என்பவர்தான் அந்த ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர். அவரை வயுகன்னா அபா கபசா, அவரை எப்படி அழைப்பார்கள் என்றால் கபசாவின் தந்தை. ஹலீமாவை கபசாவின் தாய் என்று அழைப்பதை போல அவரை கபசாவின் தந்தை என்று அந்த மக்கள் அழைப்பார்கள். அவர் பெயர் ஹாரிஸ். இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய நபித்துவத்திற்கு பின்னால் சந்திக்க வந்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆன பிறகு ஹாரிஸ் என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வந்திருக்கிறார். ஹதீஸிலே குறிப்பிருக்கிறது, அவர்கள் அவரை சந்திக்க வருகிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை என்கிற காரணத்தால், பால் குடிப்பாட்டிய தாயின் கணவர் தந்தையாகிறது, தந்தை என்கிற காரணத்தினால் அவர் வருகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருத்து நின்று மரியாதை செய்தார்கள். அவரை தனக்கு முன்னால் மரியாதையோடு அமர வைத்தார்கள் என்று வரலாற்றிலே குறிப்பிருக்கிறது. இவர் இஸ்லாம் ஆனாரா என்கிற விஷயத்திலே இவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிற போதே இஸ்லாத்தை தழுவினார் என்றும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பின்னால் இவர் இஸ்லாத்தை தழுவினார் என்றும் இரண்டு கருத்துக்கள் வருகிறது. அல் ஹலபியத்து சீரத்துல் ஹலபியா சீரத்துல் நபவியா என்கிற கிரந்தத்தின் ஆசிரியர் சொல்கிறார், அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆன பிறகு பெருமானார் உயிரோடு இருக்கிற போதே அவர் இஸ்லாத்தை தழுவினார் என்பதுதான் சரியான கருத்து என்று சொல்கிறார். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்க ஆரம்பித்த பிறகு அவர் ஒரு நாள் மதீனாவுக்கு அவர் வந்தார், அதான் மக்காவுக்கு வந்தார். யாரு? ஹாரிஸ் என்பவர், ஹலீமாவின் கணவர். வந்தபோது குறைஷிகள் அவரை சந்தித்து, யா ஹாரிஸ், ஹாரிஸே, நீ விஷயம் கேள்விப்பட்டாயா? உன்னுடைய மகன் இருக்கிறாரே, அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அல்லாஹு தாலா மௌத்தான பிறகு கபரில் இருப்பவர்களை எல்லாம் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று சொல்லுகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். வஅன்ன லில்லாஹி தாரைனி யுஅஸிபு ஃபீஹிமா மன் அஸாஹு. அல்லாஹ்வுக்கு இரண்டு வீடுகள் இருக்கிறது, அதாவது ஒன்று கபரு, இன்னொன்று ஆகிறது. கபருடைய வாழ்க்கை, இன்னொன்று மறு உலக வாழ்க்கை என்று இரண்டு விதமான வீடுகள் இருக்கிறது. அதிலே யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறானோ அவர்கள் தண்டனை தண்டிக்கப்படுவார்கள். யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்றெல்லாம் உன்னுடைய மகன் பேசிக் கொண்டிருக்கிறார், இதை நீ கேள்விப்பட்டாயா என்று குறைஷிகள் அந்த ஹாரிஸ் இடத்திலே கேட்டார்கள். அப்ப ஹாரிஸ் அவர்கள் அதே போல பக்கத்து சத்தத்தை அம்புருனா வஃபர்ரக ஜமாஅத்தனா, நம்மிடத்திலே ஒரு பெரிய குழப்பத்தை இவர் ஏற்படுத்தி விட்டார், நம்முடைய சமுதாயத்தை எல்லாம் ஜமாஅத்தை எல்லாம் அவர் பிளவு செய்து விட்டார் என்று பெருமானார் குறித்து அந்த ஹாரிஸ் இடத்திலே இவர்கள் ரிப்போர்ட் செய்கிறார்கள்.
அத்தாஹு, அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். ஹாரிஸ் ஃபகால யா ஐபனி, மகனே, மாலக்க வலி கௌமிக்க யஸ்கூனக வ யஸ்அமூன அன்னக தகூலு கதா, இப்படியெல்லாம் நீ சொல்றதாக உன்னை பற்றி உன்னுடைய கூட்டத்தினர்கள் என்னிடத்திலே ரிப்போர்ட் செய்கிறார்களே, என்ன விஷயம் என்று ஹாரிஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம் அனா அகூலு தாலிக, நான் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது அஸ்லம் அல் ஹாரிசு பஅத தாலிக ஃபஹஸன இஸ்லாம், அவர் அதற்கு பின்னால் பெருமானாரின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று வரலாற்றை குறிப்பிட்டிருக்கிறது. ஆக இதுதான் ஹலீமாவுடைய கணவர் சம்பந்தமான விஷயம். அவர் இஸ்லாத்தை தழுவிட்டார். ஹலீமா ரலியல்லாஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவிட்டார். அதாவது அரபிகளிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது. எப்படி என்றால், ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கிராமத்திற்கு அனுப்பி அங்கு செவிலித்தாயிடத்துல ஒப்படைத்து பால் குடிப்பாட்டுவது, அவர்கள் அரபியை நன்றாக பேச வேண்டும் என்பதற்காக, அதே போல அவர்களுக்கு சில வீரம் வர வேண்டும் என்பதற்காக, ஆரோக்கியமான சூழ்நிலையிலே அவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக அப்படி அனுப்புவது வழக்கம். இப்படி அரபகத்திலே வறட்சியும் பஞ்சமும் நிலவிய ஒரு காலத்தில் பனு சஅத் குலத்தை சார்ந்த, அதாவது அரபகத்தில் இல்ல, அந்த பனு சஅத் சமுதாயத்தினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியிலே, அதுவும் அரபக பகுதிதான், அங்கே அவர்கள் வறட்சியும் பஞ்சமும் நிலவி இருக்கிற சூழலில் மக்காவை நோக்கி சில பெண்கள், அந்த பனு சஅத் என்ற கோத்திரத்தை சார்ந்த சில பெண்கள் மக்காவை நோக்கி வருகிறார்கள். எதற்காக என்றால், தங்களுக்காக தாங்கள் பால் குடிப்பதற்காக ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக சன்மானத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் வருகிறார்கள். அப்படி வருகிற அந்த கூட்டத்திலே ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வருகிறார்கள். அவர்களுடைய வாகனம் எப்படி இருக்கிறது என்றால், மெலிந்து போன எலும்பும் தோலுமாய் இருக்கிற பெண் கழுதையிலே அவர்கள் வருகிறார்கள். மற்ற பெண்கள் எல்லாம் ஒரு ஆரோக்கியமான வாகனத்திலே வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் ஹலீமாவை முந்தி மக்காவை நோக்கி வந்து விட்டார். ஹலீமாவுடைய வாகனமோ மிக மெதுவாக தான் மக்காவை வந்து சேர்கிறது. அங்கே வந்த அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், வேகமாக வந்துவிட்ட காரணத்தினாலே நல்ல பணக்கார குழந்தைகளாக தேர்ந்தெடுத்து தாங்கள் பால் கொடுப்பதற்காக பணக்கார குழந்தைகளாக தேர்ந்தெடுத்து விட்டார். இப்போது ஹலீமா அவர்கள் கடைசியாகத்தான் வந்தார். அவருடைய வாகனம் மெதுவாக வந்த காரணத்தினாலே அவர்கள் லேட்டாகத்தான் வந்தார். அனாதையாக பிறந்த வறிய நிலையில் உள்ள அப்துல் முத்தலிபின் பேரராகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் பாக்கி.
அல்லாஹ் ஹலீமாவை அவருக்கு பால் கொடுப்பதற்காக தேர்ந்தெடுத்து விட்டார். அதனால அந்த குழந்தையை யாருமே ஏறெடுத்து பார்க்கல. இது ஒரு அனாதை குழந்தை, இதை நாம போய் தேர்ந்தெடுத்து இதுக்கு பால் கொடுத்தோம்னா நமக்கு என்ன சன்மானம் கிடைக்க போவது என்று எல்லா பெண்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஒதுக்கிய நேரத்திலே அல்லாஹ் பெருமானாருக்காக ஹலீமாவை அவருக்கு பால் கொடுப்பதற்காக தேர்ந்தெடுத்தார். ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்றால், அவருடைய வாகனமும் மெலிஞ்ச நிலையில இருந்தது, அவர்களுடைய மார்பகமும் வற்றிய நிலையில் இருந்தது. அப்போது அப்துல் முத்தலிப் அவர்களை சந்திக்கிறார். அப்துல் முத்தலிப் கேட்கிறார், என்னுடைய பேரர் முகம்மதை நீ பால் கொடுக்க தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாயா என்று கேட்கிறார். அவர், நான் என் கணவரிடத்தில் ஆலோசனை செய்துவிட்டு சொல்லுகிறேன் என்று ஆலோசனை செய்துவிட்டு சரி என்று சொன்னார். அப்துல் முத்தலிப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ தேர்ந்தெடுத்துக் கொள், உனக்கு நீ பால் கொடுப்பதற்காக என்று ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பால் கொடுப்பதற்காக, அவர்களுக்கு கொடுப்பதற்காக தேர்ந்தெடுக்க வீட்டுக்கு வருகிறார்கள். வந்தபோது பார்க்கிறார்கள், அங்கே கஸ்தூரி மணம் கமழுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சிறு குழந்தையாக. அவரின் நெஞ்சத்திலே கையை வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழித்து பார்த்து ஹலீமாவை பார்த்து சிரிக்கிறார். அப்படியே அந்த குழந்தையை வாரி எடுத்துக் கொள்கிறார்கள் ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த குழந்தையை எடுத்ததுதான் தாமதம். அவர்களுடைய உடலிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அவருடைய உடலிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. வற்றி போயிருந்த மார்பகங்கள் பால் கொடுக்க தயாரான நிலையில் அங்கே பால் சுரக்க ஆரம்பித்தது. அதனால் வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், இந்த நிகழ்ச்சியை வைத்து இப்படி ஒப்பிட்டு சொல்வார்கள், ஹலீமா பெருமானாருக்கு பால் கொடுக்கவில்லை, ஹலீமாவுக்குத்தான் பெருமானார் பால் கொடுத்தார்கள் என்று வார்த்தையை இப்படி சொல்வார்கள். பெருமானாரின் காரணமாகத்தான் அவரின் மார்பகத்திலே பால் சுரக்க ஆரம்பித்தது. ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பால் கொடுப்பதற்காக எடுத்து வருகிறார்கள். அப்துல் முத்தலிப் கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன என்று. ஹலீமா. ஹலீமா என்றாலே பொறுமையால் என்று அர்த்தம். நீ பொறுமையாகத்தான் வந்திருக்கிறாய். உன்னுடைய குலம் என்ன என்று கேட்கிறார். சாது. சாது என்றால் ஸ்ரீதேவி என்ற அர்த்தம். அப்துல் முத்தலிப் மிக சந்தோஷம் அடைந்தார். நம்முடைய பேரர் சரியான பொருத்தமான இடத்திற்கு தான் பால் கொடுக்க போகிறார் என்று சொல்லி ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்படைக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு பெருமானாரை தாங்கிக் கொண்டு ஹலீமா அவர்கள் ஊருக்கு செல்ல ஆரம்பிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை நாளை தொடர்வோம். அல்லாஹு தஆலா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி.